ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் முருகன் உன்னிடம் பேச ஏங்குகிறேன். இந்த முருகப்பெருமானை நிராகரித்து விடாதே என் செல்லமே. நீ வாழ்க்கையில் முன்னேறி செல்ல நீ எப்போதும் முன்னோக்கியே நடக்க வேண்டும். இப்போது இருக்கும் உன் மனநிலையை குறித்து சிரித்தும் பயப்படக்கூடாது. அதே நேரத்தில் திருப்தி இல்லாமலும் போகக்கூடாது. லட்சியத்தை அடைந்தே தீருவேன் என்று உன் உள்ளத்தில் உறுதியை உண்டாக்கிக் கொள். நீ செய்யும் செயல்களில் ஈடுபாடும் அந்த செயல் உனக்கு எவ்வளவு முக்கியமானது என்ற உணர்வும் இல்லை என்றால் நீ செய்வது எல்லாம் நேரத்தையும் வாழ்க்கையையும் வீணடிப்பது போல் ஆகிவிடும். எதிலுமே வெற்றி பெற முடியவே முடியாது. நீ செய்யும் காரியத்தால் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று சரியாகவோ தவறாகவோ நடந்தால் அதற்கு காரணம் எது என்பதை முதலில் பார். வாழ்க்கையின் சிறு சிறு விஷயங்களிலும் முழு ஈடுபாட்டோடு இருந்தாயானால் நிச்சயம் உனக்கான வெற்றி கிடைக்கும் என் செல்லமே. உதாரணத்திற்கு ஒன்று சொல்லட்டுமா? ஒரு புல் வளர்வதற்கு சிரமப்படுவதில்லை, பூக்கள் மலர்வதற்கு சிரமப்படுவதில்லை. ஏன், உடலில் உள்ள இரத்தம் வெள்ளை அணுக்கள் கூட உடல் முழுவதும் சுற்றி கொண்டே இருப்பதற்கு சிரமப்படுவது இல்லை. ஏனென்றால் கடவுளினிடையே படைப்பே மகத்துவமே இதுதான் அல்லவா? இதுதான் நிர்ணயம், இது இப்படித்தான் அப்படி என்று இருக்கும்போது ஏதாவது மாற்றம் அடையுமா சொல் பார்க்கலாம்? இல்லைதானே. அதே போலத்தான் ஒவ்வொரு வினாடியும் கஷ்டமான முயற்சியால் தான் படைப்புகள் எல்லாமே நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அதெல்லாம் உனக்கு ஒரு பொருட்டாகவே தெரியவில்லை. ஏனென்றால் உன்னை மட்டும்தான் நீ பார்க்கின்றாய். நீ படும் துயரமும் சிரமமும் தான் உனக்கு பெரிதாக இருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தில் சிரமப்படாமல் எதுவுமே சாத்தியமாகாது. முதலில் எதுவும் சிரமம் இல்லை என்று உனக்குள் நம்பு. சிரமம் என்று சொல்வதற்கு காரணம் உன் மனதுதானே. சிரமம் என்பதை கடந்தால்தான் லட்சியத்தை அடைய முடியும். மிகப்பெரிய படைப்புகளை உருவாக்க நல்ல உணர்வுகளும் அதிகமான மகிழ்ச்சியும் நல்ல மனநிலையே மட்டுமே இருந்தால் போதும், உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என் செல்லமே. இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் என்றும் உனக்கு துணையாக நிற்பேன். முருகா முருகா என்று நம்பிக்கையோடு உன் கடமைகளைச் செய். வாழ்க்கையில் நீ சாதனை படைக்கத்தான் பிறந்துள்ளாய். உன் மனதில் உள்ள துயரங்கள் விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது. வாழ்க்கை என்பது நெடுந்தூர பயணம்தான். யார் உனக்கு தீங்கு செய்தாலும் அவர்களுக்கு நன்மையை செய்து விடு.
அதே போலத்தான் யார் உனக்கு துன்பம் கொடுத்தாலும் அவர்களுக்கு இன்பத்தையே கொடு. யார் உன்னை புறம் பேசினாலும் நீ அவர்களுக்கு நல்லதே செய்துவிடு. ஆகவே வாழ்க்கையில் நீ செய்கிற நல்ல காரியங்களும் நல்ல செயல்களும் உனக்கு நல்லதாகவே அமையும் என்பதை மறந்துவிடாதே. உனக்கான நிம்மதி மகிழ்ச்சி நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் அள் அள்ளித் தருவேன். அதை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. நீ உன்னுடைய எண்ணங்களை வலிமையாக்கி நீ எப்போது நல்லது மட்டுமே நினைத்து கொண்டிருந்தால் உன்னுடைய எண்ணம் வலிமையாகி உன் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக மாறும். இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் சொல்வது போல் நடந்து கொண்டால் நிச்சயமாக நல்லதொரு மாற்றங்களை நீ சந்திப்பாய் என் செல்லமே. ஆம், வாழ்க்கையில் நீ எல்லா வளமும் பெற்று நிச்சயமாக உன்னை நல்லதொரு திருப்பமாக உன்னை வாழ வைப்பேன். உன்னை காக்க நான் இருக்கிறேன். வேல் உண்டு வினையில்லை முருகா என்று என் நாமத்தை என் செல்லப்பிள்ளை சொல்லும் பொழுது நான் உன்னை கை விட்டு கைவிட்டு விடுவேனா சொல் பார்க்கலாம். நிச்சயம் நல்லதொரு மாற்றம் திருப்புமுனையாக இருக்கும், வெளிச்சத்தை தரும். நீ காத்து கொண்டிருந்த விஷயமெல்லாம் நன்மையாக நடக்கப் போகிறது. இதுவரை நீ எதையெல்லாம் எதிர்பார்த்தாயோ அதெல்லாம் நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, உன் வாழ்க்கையில் துன்பம் இருக்காது, எப்பொழுதுமே இன்பம்தான் இருக்கும் என் செல்லமே. எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை துயரங்களை கடினமாக பல மாதங்களாக கடந்து அனுபவித்துள்ளாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஒரு முடிவே இல்லாமல், கடிவாளம் இல்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருந்தது. கவலைப்படாதே, உனது சோதனை காலம் எல்லாம் முடிந்துவிட்டது. கடந்து வந்த பாதையை மறந்துவிடு. அனைத்திற்கும் புது வழியை காட்டப் போகிறேன். பிறகு பார், நோயற்ற வாழ்வையும் நிச்சயமாக வழங்கப் போகிறேன். உன்னை நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு இந்த முருகப்பெருமான் உன்னை உயர்த்தப் போகிறேன் என் செல்லமே. ஆம், நீ செய்யும் செயல்கள் அனைத்திலும் துணிவு நிச்சயமாக இருக்க வேண்டும். சிதைக்க முயலும் சோதனைகளுக்கு இடையே தன்னையே செதுக்கி உயரும் இந்த இமயத்தின் சாதனைதான் வாழ்க்கை. அதனால் வாழ்க்கையில் போராடு, தவறில்லை. வாழ்க்கையில் போராடு, தவறில்லை. போராட்டம்தான் வாழ்க்கை. நேர் வழியில் மட்டும் சென்று துணிச்சலுடன் சமாளித்து போராடு. பிறகு உனக்கான வெற்றி நிச்சயம். உன்னால் முடியும், நிச்சயமாக உன்னால் முடியும். பேச்சில் இனிமை, கொள்கையில் தெளிவு, செயலில் உறுதி, இந்த மூன்றையும் நீ சரியாக செய்தேயானால் நிச்சயமாக உன்னால் எதையும் சாதிக்க முடியும் செல்லமே. நான் சொல்லும் பதிலே இதுதான். உன்னால் முடியும். துணிந்து நில், செல், போராடு, நல்லது நடக்கும். ஆம் செல்லமே. இன்னொன்றும் சொல்கிறேன் என் செல்லமே. உறுதியா உயிர் வாழ தேவையான அடிப்படை வசதி எல்லாம் கிடைத்துவிட்டால் போதும் உனக்கு. உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொன்றுமே உன்னுடைய மகிழ்ச்சி கணக்கில் கூடிக்கொண்டே போனால் என்ன நடக்கும் என்று தெரியுமா? நம்மளுடைய வெற்றிக்கான பாதை நம் கண்முன்னே பறந்து விரியும். நல்ல எண்ணங்களுக்குள் உண்டான சேவைகள் நல்ல வாழ்த்துக்களை பெற்றுத்தரும். அதை அனுபவிக்க அனுபவிக்க உன்னுடைய மகிழ்ச்சி வெகு விரைவில் கூடிவிடும். உன் பிரச்சனைகளை தள்ளி நின்று பார்க்கும்பொழுது அது மிக சாதாரணமாக தெரிவதோடு அதற்கான நாம் மகிழ்ச்சி அடை அடையும் போது என்ன என்ன அதில் இருக்கிறது என்று சொல். குழந்தையோட மழலை பேச்சு, பூக்களோட மனம் அழகு, இயற்கையோட இனிமை, பறவைகளின் குரல், இப்படி ரசித்து மகிழத்தான் எத்தனையோ இருக்கிறதே. கிடைத்த சின்ன வெற்றியை கூட மனம் மகிழ்வோடு கொண்டாட பழகு. அது உற்சாகம் தானாக பிறந்துவிடும். ஏன் அது அடுத்த வெற்றிக்கு கூட அச்சாரம் போடுமே. ஒவ்வொரு சிறிய வெற்றியும் ஒரு ஒரு ஆசீர்வாதம்தான். எனவே கவலைப்படாதே. இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு நம்பிக்கையோடு செயல்படு. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயம் என் செல்லமே. இதைத்தான் உன்னிடத்தில் பேச ஆசைப்பட்டேன். உனக்கான நிச்சயமாக எல்லா வழிவகைகளும் உனக்கு நான் சொல்லிவிட்டேன். அப்படி வெற்றி கிடைக்க நிச்சயமாக எந்த வேண்டுதலும் என்றாலும் அது நூறு சதவிகிதம் அதிக சக்தி வாய்ந்த வழிமுறை என்னவென்றால், தினமும் காலையில் எழுந்து என் முன் அமர்ந்து முருகா சரணம் முருகா போற்றி என்று என் நாமத்தை சொல். நிச்சயமாக உனக்கான மகிழ்ச்சி, சந்தோஷம், வெற்றி அனைத்தும் உண்டாகும். ஆம் செல்லமே, இது உனக்கானது சாய்பாபாவின் முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.